இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது எப்படி செய்யறதுன்னுட்டு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி ஆரோக்கியமான எள்ளு உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எள் எடுத்திருக்கேன், ராகி மாவு, வெல்லம், வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். எள்ளையும் அதே மாதிரி தான் செய்கிறேன். வறுத்துக்கிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த வெல்லம் பொடி பொடியாக தூள் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ராகி மாவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டு தோசைக்கல் மேலே ராகி ரொட்டி செஞ்சு எடுத்துக்கிறேன். அடுத்து எள்ளு இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த எள்ளு உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. பெண்களுக்கு வேறு இடுப்பு வலி காணாமல் போயிடும். வேர்க்கடலை, எள்ளு இது ரெண்டையும் க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ராகி மாவை கொட்டி பிசைஞ்சிக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து ராகி ரொட்டி செஞ்சு எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ராகி ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அடுத்து வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வறுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிற எள்ளு இதை நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஆரோக்கியமான எள்ளு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கிறேன். எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. உடலுக்கு ஆரோக்கியமான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.